ஃப்ரெண்ட்ஸ்,
இன்று நமது ஊரிலே வந்து குருத்துவ நன்னாளை கொண்டாடும் திரு திரு மரியசூசை தந்தை அவர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி அறுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
உண்மையிலேயே நம்ம தந்தை மறைவுரை சொன்னது போல
ஆனால் இது கத்திரிக்காய் வந்து அந்த அளவுக்கு கிடையாது.
வேலூர் மறை மாவட்டத்திலே பருள் ஆள் கட்டியது போல நமது ஊரிலும் வாட்டர் பால் கட்டியிருக்கார்.
எல்லாம் எல்லா காயுமே இந்த வெயிலுக்கு பிஞ்சு பூ எல்லாம் எதுவுமே விட மாட்டேனுது.
நம்ம ஊரிலே அவர் செய்த பணிகள் பல.
அதனால் இருக்கிறது வரைக்கும் அரைப்போம் அரைப்போம்.
அதே போல மறை மாவட்டத்திலும் அவர் செய்த பணிகளை மிக அழகாக நம்ம தந்தை அவர்கள் வர்ணித்து காட்டினார்.
தக்காளி இருக்குது, கத்திரிக்காவும் இருக்குது, பூவும் இருக்குது.
நமது பங்கிலே இருந்து கொண்டு
கொல்லை கொல்லையாக இது இந்த முல்லை இருக்குது.
இதை செய்த ஆயர் என்று அவருடைய அவருடைய பர்த்டே ஃபங்க்ஷனில் சொன்னார்.
எல்லா கொல்லையாக முல்லை இருக்குது. ஆனால் முல்லையை நான் அறுக்க போகிறதில்ல, அப்புறமா அவங்க அறுத்துக்குவாங்க.
ஒரு தந்தை வந்து உருவாக்கி வர்றாங்கன்னா அவங்க பெற்றோர் தான் முக்கியம். அதை நமது குருவானவர் என்று மறுவழியில் அழகாக சொன்னார்.
நான் வந்து
இவரை பெற்றெடுத்த தந்தையும் தாயும் இவரை நமது ஊரிலிருந்து அர்ப்பணித்து குருத்துவ பணிக்காக கொடுத்தது நமக்கு அது பெருமை.
காயெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அறுவடைக்கு போகலாம்.
இந்த தந்தை அவர்கள் நம் ஊரிலும் வெளி ஊரிலும் வெளிநாடுகளிலும் அர்ப்பணிப்பு பணி செய்து சிறப்பாக பணி செய்து இன்று வரை இன்று கூட என் லீவில் கூட அவர் பணிபுரிந்து இருக்கிறார்.
பாருங்க, கொல்லை கொல்லையாக இருக்குது பாருங்கள். போன வாரம் உங்களுக்கு சண்டே அறுவடையே போட முடியல. இந்த வாரம் சண்டே அறுவடையே போட்டுறேன் தவறாமல். எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு இந்த வெயிலுக்கு என்னால் வீடியோவே எடுக்க முடியல.
அவருடைய இந்த அர்ப்பணிப்பு பணி, அவரது அன்பு பணி, அவரது சேவை பணிகள் மிக சிறப்பாக அமைய அவர் நல்லாசையோடு ஆன்மநோக்கோடு சிறப்பாக வாழ அவரை வாழ்த்தி அவருக்கு நமது பொன்னாடை பொருத்தி நமது கைகளை தட்டி உளமாற அவரை வாழ்த்துவோம்.
உண்மையிலேயே ரியலாக எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வேர்க்குது, என்னால் தாங்கவே முடியல. நீங்கள் ஒரு வாரம் விட்டால் அதை சரியாக பார்க்காம போயிட்டீங்கன்னா எப்படின்றதுக்காக நான் அறுவடை பண்ணுறேன். இப்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க, தவறாமல் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கட் ஆயிடுச்சுன்னா ரெண்டு வீடியோவோ போடுவேன் பாருங்கள். வாரம் சரியாக கட் பண்ணாத கூடவே எல்லாம் நிறைய பழுத்து போச்சு. எல்லா இடத்துலையும் கத்திரிக்காய் முத்தி முத்தி போயிடுச்சு பாருங்கள். இது இது வந்து அடுத்த செடி முல்லை. இந்த வெயிலுக்கும் இது ஒரு காய், இது ஒரு காய், இது ஒரு காய் நல்லா வச்சுருக்கு. சாமந்தி, கஸ்தூரி சாமந்தி பூத்துருக்கு. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். செவன் டேஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு செவன் டேஸ் அறுத்துடலாம். இந்த மொட்டு கூட பாருங்கள், இந்த வெயிலுக்கு நல்லா விடுது. ஆனால் எல்லாம் அதை எப்படி கருகுது பாருங்கள். எல்லாம் மொட்டும் கருகுது. இது வந்து நாங்கள் சாப்பிடல, அணில் சாப்பிட்டு இருக்கு. ஒரு இடத்துலையே இவ்வளோ கீரை கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு காய் அறுவடை. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர்.
ஓ ஆ என் பேர் தக்காளியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் பறிச்சுக்கலாம். கம்மியாக இருக்குன்னு பார்த்தா நல்லா சுமாராக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாகவே பறிச்சுக்கலாம். இப்போ இந்த வெயிலுக்கு ரொம்ப பெருசாக ஆக மாட்டேன்னுது. காய் இருக்குதே தெரிய மாட்டேங்குது, காய் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது விதைக்கு வச்சுக்குவோம். கீரை விதைக்கு விதைக்கு விட்டுட்டோம். சாமந்தி பூத்துது எல்லாமே பாருங்கள், காஞ்சி காஞ்சி போகுது. அப்படியே காஞ்ச மாதிரியே இருக்குது, ஆனால் காயில் பூ. வெண்டைக்காய் வெண்டைக்காய் காஞ்ச வெண்டைக்காய் விதைக்கு கீரை பறிச்சுக்குவோம். பாருங்கள், இதுவும் விதைக்கு தான். செம்மையாக ஒரே காய், ஒரே இது கூட பிஞ்சா க சொத்த வைக்கல. விதைக்கு தான் எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிடுங்க அப்பப்போ கவனமாக கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே வந்து சேர்ந்து போகுது. எவ்வளோ விதை ஆகும்னு பாருங்கள் நீங்கள். செம்மையாக விதை கிடைக்கும். இது இது எல்லாம் பிஞ்சாக இருக்குது.
மேலே வரைக்கும் இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கா ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் தான் கிடச்சிது. முருங்கைக்காய் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை பறிக்கணும். அது அந்த லாஸ்ட்டில் இருக்குது. நான் கீழே வந்து பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு பத்து முருங்கைக்காய் இருக்கும். எது எது வருதோ பறிச்சிக்கலாம். அது உங்களுக்கு தெரியாதது உள்ளே இருக்குது, அந்த பக்கம் கீழே தொங்கிட்டுருக்கு. அது எனக்கு எட்டவே இல்லை, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கத்திரிக்காய் ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காய் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கட்டு கீரைக்கு வந்துருக்கு. கீரை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டுருக்கிற ரெண்டு கட்டு கீரை வீட்டில் இருக்குது. இதோ இந்த விதைக்காக இந்த வெண்டைக்காய் விதை இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி ஒரு இரநூறு கிராம் அளவு தக்காளி வந்திருக்கு, அவ்வளோதான். எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த என்ன சொல்கிறது, சகப்பு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி எல்லாம் இருக்குது. என்னால் இந்த வெயிலில் வீ வீடியோ அறுத்து போட முடியல. நான் கா காலையில் ரொம்ப காலையில் எழுந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அறுவடை முருங்கைக்காய் கீழே இருக்குது, முருங்கைக்காவோடு சேர்த்து உங்கள் ஃபைனலாக காட்டிடுறேன். நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்தால் கொஞ்சம் இந்த முள்ளங்கி இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். இப்போ பாருங்கள் முள்ளங்கி செடி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு காட்டுறேன். முள்ளங்கி இதோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி இதோ இதுதான் முள்ளங்கி. இது வந்து இந்த கீரைக்காய் இதோ இருக்குது பாருங்கள், கீரைக்காய் செடி எல்லா செடியும் இருக்குது. இது விதையை அப்படியே சாப்பிட்டுட்டு போட்டோம், நல்லா செம்மையாக முளைச்சிட்டு இருக்குது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கீரைக்காவும் இருக்குது, முலாம்பழம் இரு சாப்பிட்டோம் பாருங்கள், அதுவும் இருக்குது. இது இருக்குது பாருங்கள். விதைக்காக விட்டு விதை வந்து முடிஞ்சது, செம்ம செம்மையாக வரும். நான் வந்து இதுக்காக ஒரு தொட்டியும் வைக்கல, அப்போது இன்னும் நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் கத்திரிக்காய் கிடைக்கும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் தண்ணி இன்னும் நல்லா ஊற்றிட்டே இருக்கேன். கொஞ்சம் லைட்டாக லிக்யூடாக உரங்க கொடுத்தேன். அப்புறம் தான் இந்த செடிங்க பூ வைக்க ஆரம்பிக்குது. எனக்கு வெறுப்பாயிடுச்சு, பயங்கரமாக வெயில் காயுது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் விட்டுட்டேன். இந்த பாருங்கள் எல்லா செடியும் கருகுது. டென்ஷன் ஆகுமா ஆகாதா சொல்லுங்கள். கத்திரிக்காய் வேணும் விட்டுட்ருக்கேன் பாருங்கள். நீங்களே எப்படி கா எப்படி கருகுதுன்னு பாருங்கள். இது பாருங்கள் முள்ளங்கி பாருங்கள் வந்துட்டு பாருங்கள். இது கண்டிப்பாக நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ் முள்ளங்கி.
மழை வந்தால் தான் எல்லாத்துக்கும் வெயில், அந்த வெ வெயிலுக்கு எந்த எதுவுமே நீ என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் கூட இயற்கையாக மழை வந்துச்சுன்னா தான் எல்லா செடியும் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், வெள்ளிக்கிழங்கு செடி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு தழைஞ்சி வெள்ளிக்கிழங்கு செடி. மழை வந்துச்சுன்னா இன்னும் எல்லா செடியும் நல்லா வரும். நல்லா வந்துட்டுருக்கு. இனிமேல் தான் வரும், மழை வந்தால் தான் வரும். போன வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி வாரம் தான் நான் அந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி பறித்தேன். ஸோ இப்போ சூப்பராக செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்லலாம் இந்த இது இதெல்லாம் பிடுங்கி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு இந்த வருஷம் காய் காய்க்கும்னு நினைக்கிறேன். நிறைய வந்துட்டுருக்கு கிளை கிளையாக. நம்ம சீசனுக்கும் நல்லா வருது ட்ராகன் ஃப்ரூட்டு. நீங்களும் செடி வாங்கி வைங்க. கீழே வந்துட்டேன். ரெண்டு காய் இருக்குது, அதுவும் இன்னும் ரெண்டு நாள் போனால் பழுத்துடும். பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு மூணு நாள் தான் பூக்கும், உடனே போயிடும். இந்த ஒரு நாலு பூ இன்னும் ரெண்டு நாளைக்கு விட்டதுமே நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருவேன். திருப்பி வரும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கனகாமரம் நேற்று தான் அறுவடை பண்ணாங்க, அதனால் கனகாமரம் உங்களுக்கு இல்லை. வெயிலாக இருந்தாலும் கனகாமரம் செம்மையாக செம்ம செம்மையாக காய்க்குது, வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கனகாமரத்துக்கு பஞ்சம் இல்லை, அது வந்துகிட்டே இருக்குது. அது பாருங்கள், ரெண்டு நாள் தான் ஆச்சு பறித்து, திருப்பி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இதுக்கு தேவை தண்ணி மட்டும்தான். என்ன வெயில் காஞ்சாக்கா வெயில் காயிற அளவுக்கு நல்லா காய்க்க பூ பூக்குது இந்த கனகாமரம். இது பாருங்க, செடி கொடி வந்து கீழேருந்து வருதான்னு சொன்னேன்ல, அது வரைக்கும் பாருங்கள். இதுதான் இங்கே ஒரு சின்ன தொ ஒரு க்ரோ பேக்கில் சும்மா ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் தான் வச்சேன். இது பாருங்கள், எவ்வளோ பெருசு அப்படியே போகுது பாருங்கள். இது இது பாருங்கள், அதோட கிளைங்கெல்லாம் இது பாருங்க, பார்த்தீங்களா, மேல் வரைக்கும் போயிருக்கு. இது பாருங்க, கீழே வந்து அப்படியே மேல் வரைக்கும் போகுது. அது போய்க்குதுங்க. செம்ம பூ பூக்கும் அந்த வருஷம். அது பூக்கும்போது காட்டுறேன். இதுதான் செடி செடி இது கொடி முல்லை. இது கொடி பூ பூ இது கொடியாக போய் செம்மையாக பூக்குதுங்க. கணக்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் வந்து ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. இப்படி பூத்ததுமே அத்தையும் ப்ரூனிங் பண்ண பண்ண எந்த செடியும் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெள்ளை பொன்னாங்கண்ணி தொட்டிலே ஏதோ இந்த சும்மா அந்த இதுவில் பே பேப்பர் பேக்கில் வச்சு விட்டேன். இதில் இதோ இவ்வளோ பொன்னாங்கண்ணிக்கு இருக்குது. கட் பண்ணி விட விட வரும் அது. இது வந்து பீன்ஸு பீன்ஸு செடி இது கொடி ஏற்றி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இதோ இருக்குது, இதோ இருக்குது, இதோ இருக்குது, இதோ இருக்குது. இந்த வெயிலுக்கெல்லாம் கருகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போது இதை அறுவடை பண்ணிக்குவோம். இதை கட் பண்ணிவிட்டு இது எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக. இது வந்து ரொம்ப நல்லா சுகர் ரெடியூஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கா இதெல்லாம் கிடைக்கிறது அருப்பொருள், கிடைக்காது இதெல்லாம். இது வந்து ஒரே ஒரு செடி இருந்தது. இதை வந்து நான் வந்து கீழே வந்து எடுத்து இந்த பாட்டில் தான் வச்சு தண்ணி ஊற்றி இந்த கொடி இது மேலே ஏற்றி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஐடியா பண்ணுங்கள். இது சும்மா இருக்கிற இடத்துல இது மாதிரி ஏற்றி விட்டால் நல்லா செடி வரும். இந்த செடி இதுலேயும் காய் இருக்குது. காய் தெரிஞ்சுது அப்படியே மறைச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. இது வேறு செடி, இதுவும் நாட்டு செடி தான். இது கொஞ்சம் பெருசாக இப்போ காய் காய்க்கும். இதுலேயே ரெண்டு ரகமான காய் இருக்குது. இன்னும் நிறைய வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பிஞ்சு தான் வந்துட்டுருக்கு பூ. அடுத்த வாரத்தில் வரும் கொஞ்சம் நிறையா. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு காய்ச்சிருக்கு. கால் கிலோ விட அதிகமாக காய்ச்சிட்ருக்கு. இது ஒரு நாளைக்கு குழம்புக்கு சரியாக போயிடும். முக்கால் கிலோ கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. முருங்கைக்காய் கீழே போய் பறிச்சுன்னு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய முருங்கைக்காய் எங்களோடது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோ இந்த கீ பூ, இந்த பூ தான் கிடச்சிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முல்லை இருக்குது, அது ஈவினிங் தான் வரும். அது பறித்து ஈவினிங் போடுறேன். இது பாருங்கள், இவ்வளோ பாவக்காய் கிடச்சிருக்கு. ஒரு முந்நூறு இரநூறு கிராம் இருக்கும் தக்காளி கிடச்சிருக்கு. விதைக்காக விட்ட வெண்டைக்காய், விதைக்கு கத்திரிக்காய், இது வந்து தண்டுக்கீரை இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரத்துக்கு. வெயில்லையும் இந்த வெயில்லையும் செடி எப்படி எப்படியோ வளர்த்து கரெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை தவறாமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டே நீங்கள் என்ன அறுவடைன்றதை பார்க்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு போய் போட்டிருக்கேன். என்னோடய உழைப்புக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you.